வந்திருக்கோம்னா களம்பூரான் கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே ஒரு சாமி கோயில் இருக்குது, ஐயனார் கோயில். கோயில் தான் போனோம். மலைக்கு மேலே தான் கோட்டை இருக்குது. வாங்க போவோம். பாருங்கள் மலை, அங்கே தான் போனோம். அதான் நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள், சுற்றி அடர்ந்த காடு, ரொம்ப இடமே அமைதியாக இருக்குது. ஒரு திகில் பயத்தோடு தான் போயிட்டுருக்கோம் தனியாக. பெரிய பெரிய பாறை தான் தெரியுதா மலை? அந்த மலைக்கிட்ட தான் நம்ம போனோம். வாங்க போவோம். மயிலே திரும்ப பாருங்கள், ஃபுல்லாக அடர்ந்த காடு. சுற்றி பாருங்கள், அங்கே சுற்றி காடு தான். வா ஏறு வா. வாங்க கோட்டைக்கு வந்துட்டு பாருங்க. கோட்டைக்கு மேலே ஏறிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா நுழைவாயில்? தெரியுதுங்களா? பாருங்கள், சின்ன நுழைவாயில். முதற்கட்ட மதில் சுவர் தான். ஆனால் இங்கேருந்து ஏறது ரொம்ப டஃப்பாக இருக்கும் போல். இங்கே பாருங்கள், கோட்டையை பாருங்கள். முதல் கட்ட மதில் சுவர். நீங்கள்லாம் நினைப்பீங்க. இங்கே பாருங்கள், எம்புட்டு பெரிய கோட்டை. வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சின்னதாக நுழைவாயில் தெரியுதுங்களா? மதில் சுவர் பாருங்கள், சின்ன நுழைவாயில். வாங்க உள்ளே போகலாம். இதுக்குள்ளே தான் போனோம். ஒரு ஆள் தான் வர முடியும் போல். பாருங்கள், ஆஞ்சநேய சாமி பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து முதல் கட்ட மதில் சுவர் தான் ஏறி இருக்கோம். முதல் கட்ட மதில் சுவர்லேயே ஆஞ்சநேய சாமி இருக்குது. ரெண்டாம் கட்ட மதில் சுவர், மூன்றாம் கட்ட மதில் சுவர்னு இருக்குது. வாங்க மேலே போய் பார்ப்போம். சாமி வணங்கிக்கலாம். வாங்க வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக மதில் சுவர் ஃபுல்லாக அடைஞ்சு போயிருக்கு. எந்த அளவுக்கு கோட்டை இயற்கை பாதிப்பு ரொம்ப இருக்குது. இயற்கையால் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருக்கு கோட்டை. பாருங்களேன், இதான் இரண்டாம் கட்ட மதில் சுவர். இரண்டாம் கட்ட நுழைவாயிலுக்குள்ளே போகிறோம். வாங்க.
இது கொஞ்சம் பாருங்கள், அது சின்னதாக இருந்ததில் அந்த நுழைவாயில் பார்த்தா சின்னதாக இருந்து ரெண்டாவது நுழைவாயில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியுதுங்களா? வாங்க போகலாம். இதான் ரெண்டாம் கட்ட நுழைவாயில். இங்கே பாருங்கள், இங்கே கதவு இருந்துருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? கதவு வச்சு மூடியிருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த கதவு மூடினதுக்கப்புறம் அந்த கதவு ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக மரக்கட்டையை குறுக்க தெரியுதுங்களா? ஹோல்ஸு இன்னாண்டி இன்னாண்டி ஹோல்ஸுக்கு பாருங்கள். இந்த மரக்கட்டையை குறுக்க எப்படி விட்டுருவாங்க, குறுக்க விட்டோன்னே கதவு ஓப்பன் பண்ண முடியாது யாராலையும். அதுமாதிரி சிஸ்டம் செஞ்சுருக்காங்க அப்போவே. வாங்க போகலாம். இதான் ஆனால் இது கோட்டை தாங்க இதுவா. இங்கே பாருங்கள், மதில் சுவரை பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். இதே ராஜா ஆட்சியில் இருக்கும்போது, ராஜா காலத்தில் இந்த இடம் எப்படி இருந்திருக்கும் நல்லா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். அவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கும்போது இந்த இடம் எப்படி இருந்திருக்கு நல்லா பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். செம்ம பக்காவாக ரெடி பண்ணி இருந்திருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் வெறும் மரம் செடி கொடி எல்லாமே அடைஞ்சி நாஸ்தி ஆகிடுச்சு பாருங்களேன். இங்கே பாருங்கள், கல் எடுத்தாந்து குவிச்சிருக்காங்க, கட்டுறதுக்கு குவிச்சு போட்டிருக்காங்க. அதுங்காட்டியும் நின்றுட்டுருக்கு பாதியிலே. இங்கே வாங்க, இங்கே பாருங்கள், இங்கே தான் தங்க காசு அச்சு அடிச்ச இடம். தங்கம், வெள்ளி இதுமாரி பல பல பொருட்களான காசு இங்கே தான் அச்சடித்த இடம், செஞ்ச இடம் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், செஞ்ச இடத்த காட்டுறவாங்களேன். இதை கொஞ்சம் நல்லா பாருங்கள். வாங்க, காசு செஞ்ச இடத்த வாங்க உள்ளே போவோம். கொஞ்சம் பார்த்து தான் போகணும், ரொம்ப பழமையானது, கொஞ்சம் உஷாராக தான் போகணும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? மேலெல்லாம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், சொன்னல, இந்த பாருங்கள் குழி, இந்த ஒரு குழி தெரியுதா? இங்கே வாங்க, இதை பாருங்கள், இந்த ஒரு குழி, இங்கே ஒரு குழி. இங்கே தான் பணத்தை ரெடி பண்ணுற இடம், காயின் அச்சடிக்கிற இடம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை தெரியுதுங்களா? ஆஞ்சநேயர் சிலை ஒரு ஆஞ்சநேயர் சிலை. இங்கே பாருங்கள், இங்கே விநாயகர் சிலையும் இருக்குது. அது பக்கத்தில் ரெண்டு சாமி சிலை இருக்குது. விநாயகரை கும்பிட்ற மாரி பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே பாருங்கள், டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்போவே தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது விளக்கு வைக்கிற மாடம்னுவாங்க அது. இங்கேருந்து பார்ப்பாங்க, போர் வீரர்கள் வராங்களா என்னென்னு போர் தொடுத்து பார்க்குற இடம் இது. இங்கே பாருங்கள், இங்கேயும் பார்க்கலாம். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் மழை பெஞ்சு பெஞ்சு தண்ணி வந்து இந்த ஃபுல்லாக இது அடைச்சிக்கிச்சு இந்த இடமே. ஆமாம், இருப்போம். இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மூங்கில் மரம் பாருங்கள், ஃபுல்லாக மூங்கிலாக ஆயிடுச்சு, மூங்கில் காடாக மாறுது. எல்லாமே மூங்கில் காடாக மாறிட்டுருக்கு. வாங்க போகலாம். பாருங்கள், அந்த இடம் பிற்காலத்தை நோக்கி போகிற மாதிரி, இப்போ நான் பிற்காலத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்களாங்க? இதான் மூன்றாம் கட்ட மதில் சுவர். தெரியுதுங்களா? பாருங்கள், நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த கோட்டைக்கு ஃபஸ்ட்டு கட்ட மதில் சுவரே வச்சுருந்துருக்கலாம். நுழைவாயில் ஃபஸ்ட்டு கட்ட மதில் சுவர் கூட வச்சுருந்துருக்கலாம். ஏன் இதுக்கு ரெண்டாவது கட்டம் மூன்றாவது கட்டம் ஏன் எதுக்கு வச்சாங்கன்னா, இந்த இடத்துல பொற்காசை சேமித்து வச்ச இடம் இதான். தங்கம், தங்க காயின் இதெல்லாம் இங்கே சேமித்து வச்ச இடம் இதான், கஜானா மாரி. அதுக்காக தான் இந்த மூன்று கட்ட மதில் சுவர், மூன்று கட்ட நுழைவாயில் வச்சுருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கட்டத்து நுழைவாயிலுக்குள்ளே போர் வீரர்கள் வந்துட்டாங்க, நம்ம வீரர்கள் அது கொஞ்சம் தாக்குவாங்க. அது தாக்கி முன்னேற அவங்க ஜெயிச்சு முன்னாடி வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது கட்ட மதில் சுவருக்குள்ளே வந்துடுவாங்க. அங்கே வந்தால் மூன்றாம் கட்ட மதில் சுவர் வீரர்கள் போய் தாக்குவாங்க. இதேமாதிரி தாக்கிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அது அப்படியே மூன்றாம் கட்ட மதில் சுவர் நம்ம வீரர்களுக்கு தாக்கிடுவாங்க. இதுக்காக தான் முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம், மூன்றாம் கட்டம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சுனை நீர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. அப்போனா பார்த்து இங்கே வீரர் எத்தனை பேர் இருந்திருப்பாங்கன்ட்டு. எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 300-400 பேர் வீரர் இங்கே இருந்திருக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் சுனை வச்சுருக்காங்க பாருங்கள். அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணீர் வேணும்ல, அதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மதில் சுவரில் பாருங்கள், ஏகப்பட்ட இடத்துல கண்காணிப்புக்காக ஹோல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அங்கேருந்து வந்தாங்கன்னா இங்கேருந்து வீரர்கள் பார்த்து சுட வேண்டியதான். இங்கே பாருங்கள், வாங்க நம்ம மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்குள்ளே போகிறோம் பாருங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, ரெண்டு வழி இருக்குங்க. மூன்றாம் கட்ட நுழைவாயில், பெரிய பெரிய நுழைவாயில் ஒன்று இருக்குது. இங்கே மதில் சுவருக்குள்ளே போகிற நுழைவாயில் ஒன்று இருக்குது. வாங்க ஒன்று போகலாம். இங்கே பாருங்கள், மூன்றாம் கட்ட மதில் சுவர், மூன்றாம் கட்ட நுழைவாயில். இதுக்கு வந்து ரெண்டு நுழைவாயில் இருக்குங்க. ஒன்று பெரிய நுழைவாயில் ஒன்று அண்ணன் இருக்குது. இது வந்து நம்ம மதில் சுவர் ஒட்டியே போவோம் சின்ன நுழைவாயில். வாங்க இதுக்குள்ளே போகலாம். இது பாருங்கள், மதில் சுவர் ஒட்டியே தெரியுதுங்களா? மதில் சுவர் ஒட்டியே அந்த நுழைவாயில் சின்னதாக இருக்குது. வாங்க, இது வந்து பெருசு மூடிட்டாங்கன்னா சின்னது வந்து காவலர் போகிறதுக்காக கூட இருக்கலாம் அப்போல்லாம். இதை பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், சின்னதாக வச்சு ரெடி பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? வாங்க மேலும் போகலாம். சுற்றி பாருங்கள். இந்த மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்கு வந்திருக்கோம், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் சுனை. நான் சொன்னல காவலர்கள் எப்படியும் 300-400 பேர் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு நீர் தேவையில்லை, குடிநீர். அதுக்காக பாருங்கள் சுனை ஏற்பாடுபடுத்திருக்காங்க. ரெண்டு சுனை இங்கே. ஃபஸ்ட்டு நம்ம கீழே ஒன்று பார்த்தோம், மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்கு முன்னாடியே. இங்கே பாருங்கள், மூன்றாம் கட்ட நுழைவாயிலுக்கு மேலே ஒரு சுனை. இங்கே பாருங்கள், அப்போ பாதுகாப்புக்காக அந்த ஹோல்ஸ்லாம் போட்டிருக்காங்களான்னு தெரியல, தெரியுதுங்களா? ஹோல்ஸ்லாம் பாருங்கள், ஹோல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய ஹோல்ஸ்லாம் தெரியுதுங்களா? பாருங்க, அப்போ நிறைய ஹோல்ஸ்லாம் உருவாக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூ தெரியுதுங்களா? எவ்வளோ அடி உயரத்தில் இருக்குன்னு. இதாங்க களம்பூரான் கோட்டை. மூன்றாம் கட்ட நூலே பெருசு. இங்கே பாருங்க, அப்போ எந்த அளவுக்கு அருமையாக அப்புறம் எந்த அளவுக்கு அருமையாக அப்பயே சிலை செஞ்சுருக்காங்க பாருங்கள். தூணில் செதுக்கியிருக்காங்க பாருங்க. தெரிஞ்சுங்களா? அப்படியே பாருங்கள். பாருங்கள், இந்த மண்டபத்து பக்கத்துலேயே, இந்த மண்டபம் பக்கத்துலேயே பாருங்கள் சுனை. இந்த பாம்பு வடிவம் வந்து நம்ம இந்த பாம்பு நிலா வடிவம் வந்து ஜமுனாமுத்தூர் கோட்டையில் பார்த்துருப்போம். அதேமாதிரி இங்கே இருக்குது. சரி வாங்க போவோம். வாங்க அந்த மதில் சுவரொட்டியே போகிறோம். இங்கே பாருங்கள், நான் சொன்னல பெரிய சுனை, அதுக்கு உள்ளே இறங்கி காட்டுறேன் வாங்களேன். வாங்க அந்த பெரிய சுனை உள்ளே இறங்கி நான் காட்டுறேன். வாங்க சுனை உள்ளே இறங்குவோம். படிக்கட்டு வாங்க இறங்குவோம். பாருங்க அப்போ எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. உள்ளே இறங்கி தண்ணி மொள்கிற மாரி. பாருங்க, எல்லாம் சிங்கல்லாலே கட்டியிருக்காங்க பாருங்க. ஆலமரம் பாருங்க, ஆலமரம், வேறு ஓணி எல்லாம் சிதலம் அடையுது. எப்படிலாம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்க எப்படிலாம் கட்டியிருக்காங்கன்ட்டு. அப்போவே வேறு லெவலில் வச்சுருக்காங்க. அப்போவே வேறு லெவலில் வச்சு வேறு மாதிரி கட்டியிருக்காங்க. பள்ளி பயந்துட்டேன், ஏன் இப்படி பண்ணுற? பயம் ஊற்றலாமா? திடீர்னு கத்துறியே, நாங்கள் பயந்துட மாட்டோம். ஏன் இப்படி பண்ணுற? உன்னை எந்த டிஸ்டர்ப் பண்ணல, நீ எதுக்கு என்ன பயம் கொடுத்துற?
சரி வாங்க போகலாம். வாங்க மேலே இருப்போம். பாருங்க, வாங்க மேலே ஏறலாம். ஆ வந்துட்டேன்டா. டேய் அவங்க ஒரு பல்லி ஒன்று கத்திச்சுடா, பயந்துட்டேன்டா, செம்மையாக பயந்துட்டேன்டா. பல்லி பல்லி மாரி கத்தணும்டா, வித்தியாசமாக கத்துது. வாங்க போகலாம் மேலே. பாருங்க, படிக்கட்டுமா ஏறி போகணும். கொஞ்சம் உஷாராக போகணும். இங்கேருந்து கால் அந்த ஓரம் சிலிப்பாச்சுன்னா உள்ளே வந்துடுவோம், துணை நீர் பள்ளத்துக்குள்ளே வந்துடுவோம். வாங்க போகலாம். டயர்டாச்சுங்க, முடியல, காலெலாம் வலிக்குது. சுற்றி பாருங்க. இங்கே பாருங்க, சமதளமான ஒரு இடம். இது தெரியுதுங்களா? இதெல்லாம் என்னதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், வட்டம் வட்டமாக. இங்கே பாருங்கள், மதில் சுவர் கட்டுறதுக்காக உடச்சிருக்காங்க. நீட்டுக்கும் பாறையை ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? நீட்டுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வட்டமாக இருக்குது. இது யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? ஆல்ரெடி இங்கே ஒரு பில்டிங் இருந்திருக்கு, செதலம் அடைஞ்சிருக்கு. பாருங்களேன், ஃபுல்லாக செதலம் அடைஞ்சிருச்சு. இது என்னதுன்னு எனக்கு தெரியல. ஆல்ரெடி இங்கே கட்டியிருக்காங்க. சாமி கோயிலாக இருக்கலாம், இல்லை அவங்க தங்க ராஜா தங்க மாளிகையாகவும் இருக்கலாம். எனக்கே தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, தெரியுதுங்களா? செதலம் அடைஞ்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது கோயிலாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மாடெல்லாம் இருக்குது, விளக்கேற்றி வைக்கிற மாடம். இதான் குகையை பார்ப்போம்.
அது குகல்ல மயில எமர்ஜென்சி வழி. இப்போது படை உள்ளே வந்துட்டாங்கன்னா இப்போ ராஜா வெளியே போகிறது எமர்ஜென்சியான வழி தான். அந்த வழியை விட்டுட்டு இப்போ அந்த வழியில் வந்துட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வழியில் வெளியே போயிடுவாங்க. புரியுதா? அது மாதிரி எமர்ஜென்சி. வாங்க உள்ளே போகலாம். கொஞ்சம் பார்த்து தான் போகணும். உள்ளே இருட்டாக இருக்குது, தெரியுதுங்களா? இருட்டாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து தான் போகணும். பாருங்கள், அப்போவே எப்படிலாம் வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். அர்ஜென்ட்டுக்கு வெளியே போகிற மாதிரி வழி உருவாக்கியிருக்காங்க. பாருங்க, தெரியுதுங்களா?
போகிற குழந்தை போகிறோம். அண்ணாச்சி போய் பார்க்க முடியாது மேலே.
இந்த பாருங்க, வெளியே வந்துடுவாங்க.
குழந்தை மேலே போய் பார்க்கலாம்.
சரி வாங்க, தெரியுதுங்களா? இப்படி தெரியுது பாருங்கள், ஃபுல்லாக காடு தான். வீரர்கள் போர் எடுத்து வந்தால் இப்படி தான் ராஜாலாம் தப்பிக்கிறதுக்கு உண்டாக்குன எமர்ஜென்சியான வழி தான். தெரியுதுங்களா? வாங்க அந்த வழி உள்ளே போயிடலாம். அந்த வழியிலே போயிடலாம். அந்த வழியில் போக முடியாது, திருப்பி அந்த வழியிலே மேலே போயிடணும். வாங்க போயிடும் மேலே. இந்த பாருங்க, எல்லா இடத்தையும் ஹோல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. அம்போ இல்லை துப்பாக்கிலையோ எதுலையோ சுட்டு வீரரை வீழ்த்திடுவாங்க. தெரியுதா? இங்கே பாருங்க, 3 பெரிய பெரிய ஹோல்ஸ் இருக்கு. இந்த 3 ஹோல்ஸுமே எனக்கு தெரிஞ்சு படையீரர் வரும்போது அம்புலையோ துப்பாக்கிலையோ சுடுறதுக்காக தான் பெரிய பெரிய ஹோல்ஸ் வச்சுட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் இருக்கு. இந்த சின்ன சின்ன ஹோல்ஸ்லாம் துப்பாக்கிலையோ அம்புலையோ போட்டு சுடுவாங்க, அவங்க தாக்குவாங்க. இந்த பெரிய ஹோல்ஸ் எது இருக்குன்னா இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன ஹோல்ஸ் ஒன்று இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இங்கே பீரிங் இருந்திருக்கலாம், பீரிங் இருந்திருக்கும். அந்த பீரிங் வச்சு தான் இப்போ அவங்க வரத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த ஹோல்ஸ்ல இதுல பீரிங்கை திருப்பி பீரிங்கால தாக்கியிருப்பாங்க. இது என்னோட கருத்து கணிப்பு. உங்களுக்கு என்ன தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம் பாருங்க, வாங்க மேலே போ. இங்கேயும் சின்னதாக ஒரு சுனை ரெடி பண்ணியிருக்காங்க. வீரர்கள் தண்ணி குடிக்கிறதுக்காக கூட இருக்கலாம். சின்னதாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. வாங்க மேலே போயிட்டு கஜானா பார்க்கலாம் வாங்க. தங்க காசு அச்சடிச்சு சேர்த்து வைக்கிற கஜானா பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள், இதுமாரி தான் எல்லா இடத்துக்கும் குழி வட்டம் வட்டமாக இருக்குது. உங்களுக்கு யாருன்னா இது என்ன தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வீரர்களுக்காக இங்கே அடிப்பட்டால் மருந்து அரைக்கிற இடமா இருக்கலாம். உங்களுக்கு என்ன தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே தான் அச்சடித்த தங்கம் காசு எல்லாமே எல்லாத்தையும் இங்கே தான் சேஃப்டி பண்ணுவாங்க. சேஃப்டி பண்ணுற இடம் தான் இங்கே. காசு பண்ணால் தெரியுது. இங்கே பாருங்க, இங்கே தங்கமோ வைரமோ பதில் இங்கே இருக்குன்ற பேரில் இங்கே பாருங்க நோண்டி வச்சிருக்காங்க. தெரியுதா பாருங்க, எல்லாத்தையும் நோண்டி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பாதுகாக்கணும். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, பதில் கிடைக்கும் எல்லாம் கிடைக்கும் வந்து இது நோண்டி பாருங்க, எல்லாமே தெரியுதுங்களா? எல்லாத்தையும் நோண்டி இந்த இடமே சிதலம் அடைஞ்சு போச்சு பாதி. நீங்கள் நினைக்கலாம் பாருங்க, எல்லாமே மொத்தமாக டேமேஜ். எல்லாத்தையும் நோண்டிட்டாங்க பாருங்க. கீழெல்லாம் இங்கே பதில் இருக்கும், அங்கே பதில் இருக்குன்ற எல்லாத்தையுமே நோண்டி வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப துர்நாற்றங்க. உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெடி மருந்து கிடங்கா இருக்கலாம், இல்லை தீப ஏற்றுறதுக்காக எண்ணெய் கிடங்கா இருக்கலாம், எண்ணெய் சேமித்து வச்சுருந்துருக்கலாம், இல்லை வெடி மருந்து சேமிச்சிருக்கலாம். இதாங்க களம்பூரான் கோட்டை. 2-3 குகை மாரி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இருட்டாக இருக்குது உள்ள. ஏறப்பா ஒன்று நம்பி தான் போகிறோம், உள்ளே எதுவும் இருக்கக்கூடாது. ரொம்ப இருட்டாக இருக்குங்க உள்ள. இங்கே வந்து வீரர்கள் வந்து பார்ப்பாங்க போல பதுங்கிட்டு, உள்ளே யாருன்னா போர் தொட்டு வராங்களா இல்லையான்ட்டு. இங்கே பாருங்க, அதே மாதிரி இங்கேயும் அதே அமைப்பு தான் இருக்குது. தெரியுதுங்களா? இங்கே இருக்கிற அமைப்பு தான் இங்கேயும் இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்பைடர் பூச்சி தான் அதிகமாக இருக்குது.
பதுங்குழி இங்கே பதுங்கிட்டு தான் இங்கேருந்து பார்ப்பாங்க வீரர்கள், பார்ப்பாங்க போல். போர் தொட்டு வரவங்கள தாக்குவாங்க, இங்கேருந்து தான் தாக்குவாங்க போல். இருட்டாக இருக்குல்ல, இருங்க லைட்டு போட்டுக்குவோம். தெரியுதுங்களா? நல்லா பாருங்க. வாங்க போவோம்.